வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி சிக்கன் பெப்பர் ஃப்ரை பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். கோழி பாருங்க, ஒரு கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தோல் வந்து வேணும் அப்படின்னா அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. தோல் வேண்டாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இது கழுவிக்கோங்க. மல்லி பாருங்க, மல்லி ஒரு 1.5 ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு, மிளகு 1.5 ஸ்பூனு. மிளகு வந்து நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். மிளகு வந்து லாஸ்ட்டில் நான் கொஞ்சம் வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சி கொஞ்சம் போடுவேன். இஞ்சி பாருங்கள் இந்த அளவு, 15 பல்லு பூண்டு. தேங்காய் பாருங்கள் கொஞ்சமாக போதும். தேங்காய் வந்து நிறையா போட்டால் அந்த கிரேவியோட டேஸ்ட் கம்மியாக தெரியும். தேங்காவே போடலைன்னாலும் ஒரு மாதிரி வெங்காரம் அடிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக தேங்காய் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இல்லாட்டி கூட ஓகே தான். ஒரு பிஞ்ச் அளவு பட்டை, கல்பாசி கொஞ்சம். இது வந்து தாளிப்புக்கு. அரைக்கிறதுக்கு வந்து 6 வரமிளகாய், தாளிப்புக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 8 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம். கருவேப்பிலை கொஞ்சம் நான் வந்து அரைக்க போடுவேன், கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு போடுவேன். ஏன்னா குழந்தைங்க வந்து சும்மாவே தனியாக சாப்பிட மாட்டாங்க, சட்னியிலலாம் இருந்தாலும். நம்மளே கூட வந்து இந்த மாதிரி கிரேவிகளில் கலந்துட்டோம்னா தெரியாது. ஒரு நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் சட்டி காஞ்சிருச்சு. நம்ம இதையெல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக சூடு பண்ணால் போதும். இப்போ கிராம்பு ஒரு 2 கிராம்பு போட்டிருக்கிறேன். இதோடையே இந்த வரமிளகாய் எல்லாம் போட்டு எல்லாமே ஒன்றா போட்டு லைட்டாக சூடு பண்ணிட்டா போதும். தேங்காவும் போட்டுடலாம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது வந்து ஒரு பொன்னிறமாக வறுத்து விட்டால் போதும். மசாலா வறுக்கிறப்பயே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல் வருது. இதை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இது குழந்தைகளுக்கும் வந்து ஒரு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி கொடுங்க. நம்ம எல்லாம் வந்து இப்போ டைம் இல்லை டைம் இல்லைன்ட்டுன்னு நம்ம எல்லாமே ஷார்ட்டாக பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்ல இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் உடம்புல ஆட் ஆகாது. அதனால் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க. இது பாருங்க போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு லைட்டாக பொன்னிறமாகுது, போதும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ தாளிப்பு பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய் 2 ஸ்பூனு, ஸ்பூன் அளவு பாருங்க. கடலெண்ணெய் நம்ம ஒரு 1.5 ஸ்பூனே ஊற்றிக்கலாம். பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கலாம்.
இந்த குண்டு மிளகாய் பாருங்கள், அது இருந்துச்சுன்னா ஒரு 3 போடுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக அந்த கண்ணாடி பதம் ஸ்டார்ட் ஆகிறப்பயே வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னா ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி எண்ணெயில் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்க, ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு லைட்டாக வந்து கீழே பிடிக்கும், நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கோங்க. நம்ம இப்போ இந்த சிக்கனை போட்டுடலாம். இது இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் இஞ்சி பூண்டு இந்த எண்ணெய் எல்லாத்துலேயும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கினோன்னா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா இஞ்சி பூண்டில் வதங்கட்டும் ஒரு 5 மினிட்ஸு. நம்ம அதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துக்கலாம். மசாலா வந்து மீடியமாக அரைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த மசாலா ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். இந்த மசாலா ஸ்மெல்லு செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம அம்மா காலத்துல எல்லாம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. அவங்கெல்லாம் ஹெல்த்தியாக நல்லா இருக்காங்க. ஸோ டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவும் பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கிறப்ப எல்லாமே வந்து ஒரு ஷார்ட் டைம் தான் எடுக்குது. அதனால் கண்டிப்பாக இது மாதிரி வீட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம உடம்பு நம்ம தான் கேர் பண்ணணும். தண்ணி அளவு பாருங்க, ஏன்னா இது வந்து இன்னும் ட்ரையாக வந்து நம்ம கிளறி விடுவோம். பெப்பர் சிக்கனுக்கு இன்னும் வந்து ட்ரை ஆகும். அதனால தண்ணியை வந்து அளவாக வச்சுக்கோங்க, இந்த அளவு போதும். அவங்கவுங்க குக்கரில் விசில் அளவு பார்த்து வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழிக்கு எந்த அளவு விடணுன்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் இது இப்போ சின்ன கோழியாக இருந்தங்காட்டி ஒரு விசில் தான் விடுறேன். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து காரம் உப்பு பார்த்துக்கலாம். நான் உப்பு ஒரு தடவை தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு குடிச்சு பார்த்துக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது கல் உப்பு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி குக் பண்ணலாம். நம்ம எது சமைக்கிறோமோ அதில் வந்து ஒரு நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணி சமைக்கலாம். இது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது கிரேவி. இந்த வீடியோ பார்க்குறதுல உங்களுக்கும் ஏதாவது ஒரு பயன் இருக்கணும், என்ன ஒரு நல்ல விஷயம் சொல்லணுன்ட்டு தான் நான் யோசிப்பேன். நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து காமிக்கணும் அப்படின்ட்டுன்னு. அந்த அளவு சூப்பராக இருக்குது இன்க்ரீடியன்ட்ஸு. மாதிரி அன்பான வேண்டுகோள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட்டு நீங்களும் வந்து ஃபீல் பண்ணணும்.
இது இப்போ ஒரு விசில் விட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். நீங்கள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஃப்ரையாக வேணும் அப்படின்னா ஒரு வடச்சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்கும் வந்து தொட்டுக்கலாங்கிறங்காட்டி இந்த அளவு கிரேவியோடையே விட்டுட்டேன் நான். இன்னும் ட்ரையாக பண்ணிவிட்டு பெப்பர் கொஞ்சம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இப்போ பெப்பர் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சாதத்துக்கு பரட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரையாக பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் பேர் கொடி, அம்மா வந்து செட்டிநாடு. அதனால தான் செட்டிநாடு ஸ்டைலில் தான் சமையல் மேக்ஸிமம் தெரியும். இருந்ததெல்லாம் கோயம்புத்தூர் வளர்ந்ததெல்லாம். ஸோ அதனால் ரெண்டு சமையலுமே சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசிலுக்கே வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது வெந்திருக்கிறது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து பெப்பரோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டில் கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவரு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி மிளகாயும் வரமிளகாய் தூள் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு காரம் இருக்கும், மிளகாய் டிஃபர் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.